இயேசுவை நம்பி நாம் வரும்பொழுது அவர் நம்மை கைவிட மாட்டார் என்றும், நம் தேவைகளை அறிந்து அவர் நமக்கு உதவி செய்வார் என்றும், அவர் நம்மை முழுமையாக அறிந்தவராக இருக்கின்றார் என்பதை தெல்லம் தெளிவாக யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் இறை வார்த்தை கூறுகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று இயேசு கூறுகின்றார். இயேசு இந்த உலகத்தில் மனிதராக வாழ்ந்தபோது அவரை நாடி பலர் வந்தனர். நோயாளிகள் வந்தனர், நலமடைந்தனர். பாவிகள் வந்தனர், மனம் மாற்றம் பெற்று நல்வாழ்க்கை வாழ்ந்தனர். பசியோடு மக்கள் வந்தனர், அவர்கள் உணவு பெற்றனர். நாமும் இறைவனை, இயேசுவை, தூய ஆவியை நாடுவோம். நம் குடும்பமும் நாமும் ஆசிர்வதிக்கப்படுவோம்.